ஹாய் மக்களே, கதைப்போமா? ஸோ வீக்கெண்ட் எபிசோடில் பார்த்தோம்னா விஜேஎஸ் எல்லாரையும் நல்லா ரோஸ்ட் பண்ணார். ஸோ அவங்க ப்ராங்க் பண்ணது, அதுக்கப்புறம் வந்து இவங்க எல்லாரும் மாற்றி மாற்றி கிரெடிட்ஸ் எடுத்துக்கிட்டது எல்லாம் நல்லா பண்ணார். அவர் மட்டும் இல்லை, நான் எபிசோடை பார்க்கும்போது week days all the days episode பார்க்கும்போது நமக்கே தண்ணி தாகம் தான் எடுத்து குடிச்சார் பாருங்க.
அவரை விஜேஎஸ்
அவர் குடிக்கும்போது நம்ம அவர் மட்டும் இல்லை, அதை பார்க்கும்போது ஏன்னா அவங்க கத்துறது, டென்ஷன் பண்ணுறது, இரிட்டேட் பண்ணுறது, இதெல்லாம் பார்க்க பார்க்க நமக்கும் அப்படி தான் தோணுது, தொண்டையே வறண்டு போகுது, ரைட்டுங்களா? ஸோ இவர் வந்து இந்த this week நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும் சொல்லணும்னு நினைக்கிறது இந்த பிரவீனுடைய எவிக்ஷன் தான். ஸோ நான் லாஸ்ட் வீக்கே போட்டேன், என்னுடைய ரிவ்யூவில் போட்டேன். ஸோ இந்த நாமினேஷன் தப்பு பண்ணுறதுனால தான் நல்லா டிசர்விங் இந்த கண்டஸ்டன்ஸ்லாம் வெளில போகிறாங்க, போயிடுவாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி பிரவீன் எவிக்ட் ஆகிட்டார். ஸோ இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து உள்ளே நாமினேட் பண்ணது அதனால தான் நான் சொன்னேன் பாருங்கள், பேசாமல் நாமினேஷன் இப்படி பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும், எவிக்ஷன் ப்ராசஸ் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நான் லாஸ்ட் டைமே போட்டிருந்தேன், கரெக்டுங்களா? ஸோ உண்மையாலேயே அவர் வந்து ஃபீல் பண்ணது, அழுதது, இதெல்லாம் பார்க்கும்போதாவது அட்லீஸ்ட் அடுத்த மற்ற கண்டஸ்டன்ஸ் அதை பார்த்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் உணர்வாங்க, நல்லா விளையாடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். பார்ப்போம். ஆனால் பிரவீனுடைய eviction really really it's unfair. So அதனால் அது ஏன்னா அரோரா, ரம்யா, கெம்மி, அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் உள்ள எஃப்ஜே இவங்கெல்லாம் உள்ளே இருக்கும்போது பிரவீன் வெளியில் வந்தது உண்மையாலே அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நாமினேஷன் இனிமேட் எல்லாருமே கொஞ்சம் வர்த்தாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். This time நல்லா பண்ணியிருக்காங்க. அப்போ கூட எஃப்ஜேலாம் எஸ்கேப், ஸோ எஃப்ஜேலாம் கெம்மிலாம் வரல நாமினேஷனில். அப்படி பார்த்தாலும் this time also nomination process நல்லா பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து சாண்ட்ரா ஆஸ் யூஷுவல் அவங்க நல்லா ப்ளே பண்ணாங்க. அந்த எடிட் பண்ணி போட்டாங்க பாருங்கள் குறும்படம், அது ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் அவங்க கிளவராக பண்ண யார் ரெண்டு பேருக்கு யாருக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ்ன்னும் போது அவங்க பிரஜன் சொல்லிட்டாங்க. ஏன்னா பிரஜன் வந்து என்ன பண்ணார், ப்ராங்க்குன்னு ஒன்று பண்ணி விஜேஎஸ் கிட்ட நல்லா டோஸ் வாங்கினார். அதனால் ஒரு கால் அவருக்கு ஓட்டு குறையலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளவராக என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அந்த பாஸை வந்து அவங்க ஹஸ்பண்ட் பிரஜனுக்கு கொடுத்துட்டாங்க. ஏன்னா சாண்ட்ரா கண்டிப்பாக இந்த this time டாப்பில் இருப்பாங்க ஓட்டிங்கில் அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவங்க this week she performed well. So அது ஒரு ரீசனாக இருக்கும். ஸோ அதனால் அவங்க டாஸ்க் அப்போன் மட்டும் நல்லா பண்ணல, இந்த ஃப்ரீ பாஸ் அவங்க ஹஸ்பண்டு கொடுத்ததே நல்லா வைஸாக ஸ்மார்ட்டாக யோசிச்சிருக்காங்க. பட் இந்த பிக் பாஸ்லன்னு இல்லை, பொதுவாக எல்லாருக்குமே இருக்கிற ஒரு குணம் போல். ஏன்னா நல்லா பேசிக்கிட்டு இருக்கும்போது யாராவது ஏதாவது சொன்னால் நேரம் டைமுன்னு வரும்போது அதை நல்லா அழகாக 4 பேர் எதிரில் அதை போட்டு கொடுத்துட்றாங்க. ரைட்டுங்களா? சாண்ட்ராவே பண்ணாங்க பாரு, நான் உங்கள் ஹஸ்பண்டே சைட் அடிக்கிறேன், நான் செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அது கேஷுவலாக அவங்க பேசும்போது சொன்னதை நேரம் பார்த்து எந்த இடத்துல சொன்னாங்க. ஸோ அது வந்து பொதுவாக பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸுக்கு மட்டும் இல்லை, பொதுவாக எல்லா மக்களுக்குமே எல்லாருக்குமே இருக்கிற அது குணம். அந்த குணம் நம்மளுக்கு மாறவே மாட்டேங்குது, அது ஏன் தெரியல. ஸோ அந்த மாதிரி அது இருக்குது. அந்த குணம் மக்களுக்கு மனுஷனுக்கு இருக்கிறதுனால தான் பிக் பாஸே கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் மாற்றி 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 போட்டு கொடுக்குறதுனால தான் பிக் பாஸே வாழ்ந்துகிட்டு இருக்கு.
அதுக்கப்புறம் கரெக்டுங்களா?
கரெக்ட். பட் இது குறைஞ்சா நல்லா இருக்கும் இல்லையா? எல்லாரும் மனம் விட்டு மற்றவங்க கிட்ட பேசுறத கொஞ்சம் நிறுத்தணும், அதையாவது செய்யணும். அதுவும் செய்ய மாட்டேன்றாங்க. பட் நேற்று எபிசோடில் பார்த்தீங்கன்னா இந்த கேப்டன், அதான் தலை டாஸ்க், பரவாயில்ல, சபரி ஏதோ தலை ஆகணும்னு ஒரு வெறியா ஆடினாருன்னு நினைக்கிறேன். பட் பாவம் திவ்யா கணேஷ் ரொம்ப கத்துறேன் கத்துறேன் ரோஸ் பண்ணதுனால அவங்க கொஞ்சம் பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. பட் பாரு கேட்கவே வேணாம், நல்லா கேமில் நல்ல எஃபர்ட் போட்டாங்க.
நல்லா ஃபுல்லா
பட் சபரி வந்து கொஞ்சம் வயலண்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா அது இப்படி கையை வச்சுட்டு இப்படி டம்மு டம்முன்னு தள்ளுறது ஒரு ஜென்ஸ் மாதிரி பார்க்கும்போது அது கண்டிப்பாக அது கஷ்டம்தான். பட் டாஸ்க்குன்னு வரும்போது நம்ம அதெல்லாம் சொல்ல முடியாது. ஷூ போட்டு ஆடினாரா, அது ஏன் கால் பேர் ஃபுட்டோட ஏன் ஆடினாருன்னு, இவங்களும் ஷூ போட்டிருக்கலாம், அது ஏன் போடாமல் விட்டாங்க, அதெல்லாம் தெரியல. பட் ஆனால் அடிபட்டுருச்சு, கண்ணு அநியாயத்துக்கு அப்படி ஆயிடுச்சு. அதை பார்க்கும்போது உண்மையிலே கஷ்டமாக இருந்ததுங்க. பட் யாருக்குமே மனிதாபிமானன்றதே இல்லை. பாரு வந்து நல்லவங்களா கெட்டவங்களா இல்லை பஜாரியா கத்திக்கிட்டே இருப்பாங்க, எப்படின்னா இருக்கட்டாங்க. பட் ஹியூமன்னும் போது அவங்களுக்கு எதை அடிபட்டதுன்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு கனி, சாண்ட்ரா, திவ்யா இவங்கெல்லாம் தான் அவங்களுக்கு கொஞ்சம் போய் பார்த்தது, கொஞ்சம் ஃபஸ்ட் எய்ட் பண்ணது. ப்ளஸ் அவருக்கு திவ்யா வந்து அவங்க சார்பாக நீங்கள் பண்ணது தப்புன்னு சபரிக்கிட்ட கேட்டாங்க. பட் சபரிக்கிட்ட சொல்லும் போது பாரு என் கண்ணை என்ன பண்ணி வச்சிருக்கேன்னா அவரு கொஞ்சம் கூட ஃபீலே ஆகலை. ஐயோ சாரி, நான் விளையாட்டில் நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இல்லை அது விளையாட்டுன்னும் போது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. அவன் மூஞ்ச ரஃப் அண்ட் டஃப்பாக வச்சுட்டு என்ன பண்ணுறது விளையாட்டு அப்படி இப்படின்னு அதுக்கு ஒரு ஃபீல் பண்ண மாதிரியே இல்லை. அது எனக்கு என்னவோ அரகண்ட்டாக இருந்தது. ஸோ என்னவோ நான் ஜெயிக்கணும், அதுக்கு யாரை வேணால் அடிச்சு போட்டு தும்சம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட்டாக இருந்தது. அது கொஞ்சம் கஷ்டம். பட் பாரு அவ்வளோ அடி வாங்கியும் அவனுக்கு நல்லா டஃப் கொடுத்தாங்க. வேணும்னே இவங்க அவளை இரிட்டேட் பண்ண, அவன் இப்போ சபரி இவங்களை இரிட்டேட் பண்ணன்னு ரெண்டு பேரும் நல்லா வெட்டி பிடிச்சி தள்ளி என்னென்னவோ பண்ணாங்க. பட் அவங்க அதை விடவே இல்லை கடைசி வரையும் பாரு. அதை கொஞ்சம் நம்ம அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். அடாவடியாக இருந்தால் கூட அடிபட்டு கூட அவங்க விட்டு கொடுக்கல. ஸோ அது கொஞ்சம் நல்லா இருந்தது. கனி வந்து எல்லாரும் பின்னாடி பேசுறது என்னென்னா, சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு அவங்கள கவர் பண்ணிடுறா, சாப்பாடு செய்து போட்டு கவர் பண்ணிடுறா, அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு விஷயத்தில் கவனிச்சுட்டு அது அம்மா அன்னை அக்கான்னு பேர் எடுத்துடுறான்னு சொல்கிறாங்க. பட் ஏன் ஒவ்வொரு வீக்கும் யார் தலையாக வந்தாலும் அவங்களையே கிச்சனில் போடுறாங்க. அது ஏன் மற்றவங்க அப்ஜெக்ட் பண்ணல? அதை பண்ணணும்ல. இப்போ பாருவாக இருக்கட்டும், யாரெல்லாம் அதை பேசுகிறாங்க, திவாகர் ஆகட்டும், எல்லாருமே சொல்கிறாங்கல்ல அவர் வந்து அவங்க கிச்சனில் இருந்துட்டு இதான் பண்ணுறாங்கன்ட்டு. அப்போ ஏன் அவங்களுக்கு கிச்சனில் போடுறீங்க? அப்போ உங்களுக்குலாம் சமைக்க தெரியாதா? அவங்களுக்கு மட்டும் தான் சமைக்க தெரியுமா? அப்போ அவங்க சமைக்க தெரிஞ்சவங்கன்னா அப்போ அவங்களே ஆல் டைம் இத்தனை மெம்பர்ஸ்க்கு 18 பேர் 20 பேருக்கும் சமைக்கணும்னா அது லேசான விஷயமாங்க. அப்போ அவங்க அட்வான்டேஜ் ஒரு ப்ரிவிலேஜ் எடுத்துக்க தான் செய்வாங்க. அப்போ நீங்கள் ஏன் அவங்கள கிச்சனில் டாஸ்க்லேயே போட்டுறீங்க அவங்கள, ஐ மீன் கிச்சன் டீம்லேயே போடுறீங்க? ஸோ அது தப்பு தானே. அப்படி அவங்க உங்களுக்கு சமைக்க தெரிலன்னா அப்போ அவங்க அந்த கிரெடிட்ஸை வாங்கிட்டு போட்டோம், அவ்வளோதான். ஸோ ஆல்வேஸ் பாருங்கள், அவங்க வந்து வினோத் இப்போ வர வர வினோத்தும் கொஞ்சம் லைட்டாக இரிட்டேட் பண்ணுறாரு.
அப்புறம் வந்து
என்னென்னா பிக் பாஸ் ஷோவில் வந்து கலாய்க்கிறது, ஃபன்னு, காமெடி எல்லாம் இருக்கலாம், ரைட்டுங்களா? பட் அதுவே ஷோவாக இருக்கக்கூடாது. அதில் ஒரு அங்கமாக இருக்கணும் இந்த காமெடி, கலாய்க்கிறது இதெல்லாம். பட் வினோத் வந்து 24/7 அதே தான் செய்கிறாருன்னு நினைக்கிறேன். எப்படி திவாகர் வந்து நம்ம எப்பயுமே அவர் ரீல்ஸ் தான் போட்டுட்ருக்காரு அப்படின்றது தப்புன்ற மாதிரி சொல்கிறோமோ, அப்போ அதே மாதிரி மற்றவங்களை கலாய்க்கிறது, ஜோக்குன்ற பேரில் எல்லாரையும் மனசு நோக்கடிக்கிற மாதிரி பேசுறது அதுவும் தப்பு தானேங்க. பாரு பாருன்னு கூப்பிட்டதுக்கு அவங்க எங்கே பார்க்குறது, அவங்களுக்கு அதை தான் கண்ணு இதுவாக இருக்கே அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்ல போக அது கம்ருதீனுக்கும் வினோத்துக்கும் சண்டை வந்தது, கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி சொல்லியிருக்க கூடாது. சாரி சொல்லிட்டாருன்னு வைங்க, ஆனால் ஃபன்னுன்ற பேர், கலாய்க்கிறதுன்ற பேரில் அவர் ஸ்கோர் பண்ணுறாரு. பட் அதான் அதுவே அவருக்கு பேக் ஃபயர் ஆக போகுதுன்றது தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ வர வர அது ரொம்ப அதிகமாகுது. அதுக்கப்புறம் வந்து பிரஜன் வந்து ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் வாங்கிட்டதுனால அவருக்கு டைரக்டர் யாராவது நாமினேஷனுக்கு நாமினேட், ஐ மீன் வந்து சுபிக்ஷாவை செலக்ட் பண்ணி அவர் சொன்ன ரீசன் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை.
அதுக்கு அவர் பண்ண.
அது என்னவோ, அது ஏன் அப்படி சுபிக்ஷாவை சொல்லணும்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஃபீமேல் கண்டஸ்டன்ஸில் பாரு, திவ்யா, சாண்ட்ரா இவங்களை தவிர ஒரு ஃபீமேல் கண்டஸ்டன்ட் நல்லா விளையாடுறாங்கன்னா அது வந்து சுபிக்ஷா தான், கரெக்டுங்களா? ஸோ மற்றவங்கெல்லாம் வேஸ்ட்டு. இந்த ரம்யா, வியானா கூட நல்லா ஓகே. வியானா கூட இப்போ லைட்டாக கொஞ்சம் கன்னிங்காக ஆகிற மாதிரி இருக்குது. அப்பப்போ அங்கங்கே எல்லாரையும் கொஞ்சம் ட்ரிகர் பண்ணுற மாதிரி எல்லாருக்கும் பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்துட்ருக்க மாதிரி இருக்குது. பட் அவங்க அதையாவது செய்கிறாங்களே, அது ஓகே. பட் கெமி, அதுக்கப்புறம் வந்து ரம்யா, அதுக்கப்புறம் அரோரா, அவங்களே நேற்று ஓன்னு அழுகுறாங்க, நான் இங்கே இருக்கிறதுக்கே லாக்கி இல்லை. ஏன்னா பாரு வந்து சொன்னாங்க போல இருக்குது, நல்லா பேசி பேசி ஒருத்தனை வெளியில் அமுச்சிட்டேன்ற மாதிரி. ஸோ அதுக்கு அவங்க ட்ரிகர் ஆகியிருக்காங்க. ஸோ அதுக்கு அழுதது, கஷ்டப்பட்டது எல்லாம் ஓகே. பட் அப்போ கூட அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு தோணலை, அதை அப்போ கூட மூலையில் உட்காந்துட்டு அழுதுகிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த நேற்றுக்கான ரிவ்யூ நான் சொல்லியாச்சு. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye.